வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து தோசை, அப்புறம் வெங்காயம் தக்காளி சட்னி, வெங்காய சட்னின்னு சொல்லலாம், இல்லை தக்காளி சட்னின்னு சொல்லலாம், சட்னி. அப்புறம் கூட ஒரு மாம்பழம் வச்சேன். சீசன் முடிய போகுது இல்லையா, அதனால் மாம்பழம் நல்லா சாப்பிட்டுக்கணும், கொஞ்ச நாள் தான் இருக்கும் அப்படின்ட்டு செஞ்சோம். ஒரு 11 மணி போல் சாப்பிடுவோம். அப்புறம் ஆம்லெட் செஞ்சேன். ஆம்லெட்டுக்கு வந்து வெங்காயத்துக்கு பதிலாக முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, அதை பொடியாக அரிஞ்சு வதக்கி போட சொல்லி கன்னிகா ஸ்நேகன் ஒரு ப்ரோக்ராமில் சொல்லியிருந்தாங்க. சரி, அதை பார்த்துட்டு இன்றைக்கி பண்ணேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுன்னு என் பையன்தான் சொன்னான். டெய்லி வெங்காயம் போட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி சாப்பிட்லாம், நல்லா இருந்தது அப்படின்னா. அதனால் அவனுக்கு அந்த ஆம்லெட்டு, கேபேஜ் ஆம்லெட் செஞ்சு கொடுத்துட்டேன். மதியம் வந்து சாதம், நெய், பரங்கிக்காய் சாம்பார் வந்து, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியல் நல்லாவே இருந்தது. கூட வந்து தங்கச்சி வீட்டிலேருந்து முறுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுதான் சரி, எப்போ பார்த்தாலும் அப்பளம் அப்படி சாப்பிட்றோம், இன்றைக்கி இப்படி சாப்பிடுவோமேன்ட்டு முறுக்கு வச்சு சாப்பிட்டோம்.